எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா Mahindra four seven five Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, புது பம்பரு, புது ஹூக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே அரிப்பு சிரிப்பு சின்ன ஓட்டைகள் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பதுங்க, மன்னார்குடி ரிஜிஸ்ட்ரேஷன். மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட சேனலோட அபவுட் பேஜ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பை ரெண்டாயிரத்தி இருபதோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு பேப்பரு, உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டரோட வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மக்களும் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மட்டும் புக்காக தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மக்களுங்க செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.